Hi, welcome to Moses kitchen and entertainment channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மசாலா பாத் தாங்க. மசாலா பாத்தா இதனடா பேரே புதுசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மசாலா பாத் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு பேன் சூடானதும் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 வரமிளகா எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் கூட கொஞ்சமாக சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு சைடில் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் இன்றைக்கி மசாலா பாத் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூட 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். மசாலா பாத் செய்கிறதுக்கு போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ராஸ்மல் போகிற வரையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். எங்கள் மிளகாய்த்தூள் காரம் கம்மி தாங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. மசாலா பாத்துக்கு இப்போ காயெல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கத்திரிக்காய், ஒரு கைப்பிடி அளவு கோவக்காய், அதே அளவு உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. இந்த காயெல்லாம் நம்ம கண்டிப்பாக மசாலா பாத்துக்கு சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் அப்படியே இந்த காயில் சேர்ந்து வரதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா மசாலாலாம் காயில் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ மசாலா பாத்துக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த மசாலா அரைக்கும் போது உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தான் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு இது கூட நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேங்க. அந்த அரிசி இது கூட சேர்த்துக்கிறேன். இது பச்சை அரிசிலையும் செய்வாங்க, நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற அரிசிலையுமே செய்யலாம். நம்ம இன்றைக்கி நான் வீட்டில் சமையல் பண்ணுற அரிசி தான் எடுத்து செய்ய போகிறேன். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அதே டம்ளரில் நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு காரம்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணிக்கணுங்க. செக் பண்ணிவிட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. மசாலா பாத் செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, சீக்கிரமாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது ரொம்ப ஈஸி தான். இப்போ குக்கரில் 3 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இது இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க, மசாலா பாத் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாப்பாடு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நீங்கள் அந்த மசாலா பாத் செய்கிறதுக்கு முக்கியமாக அந்த மசாலாவும் நம்ம சேர்க்குற காயும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி மசாலாவை உங்களுக்கு அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கும் இப்போ லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பாடு மிச்சமே இல்லாமல் சாப்பிட்டு வரவங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Moses kitchen and entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.